அன்புறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்தில் 2024 நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்குது. ஒவ்வொரு தொகுதியாக யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது, அங்கே எத்தனை பேர் போட்டியிடுறாங்க, யாருக்கும் யாருக்கும் போட்டி அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் கடலூர் தொகுதியை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கடலூர் ஒரு ஸ்டார் தொகுதி. ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா, பாமகவின் சார்பில் அங்கே வந்து இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுகிறார். தங்கர் பச்சான் தமிழகம் அறிந்த ஒரு இயக்குனர். பல நல்ல படங்களை, பல நல்ல திரைப்படங்களை இயக்கியிருக்கிறார். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அங்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுகிறார். அதனால் கடலூர் ஒரு ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. முதல்ல கடலூர் தொகுதியை பற்றி பார்த்தலாம். கடலூர் வந்து விவசாயமும் அதுக்கப்புறமாக மீன்பிடி தொழில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். கடலூரை பொறுத்த வரைக்கும் அங்கு என்னென்ன சட்டமன்ற தொகுதிகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் கடலூருக்கு உட்பட்டு, கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வருது. இந்த 6 தொகுதிகள்லையுமே திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. குறிஞ்சிப்பாடியில் MRK Panneerselvam வெற்றி பெற்றார். விவசாயத்துறை அமைச்சராக அவர் வந்து இருக்கிறார். அவர் தான் பொறுப்பும் வகிக்கிறார் கடலூர் பொறுத்த வரைக்கும். கடலூர் வந்து 26வது தொகுதி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். 1951இலிருந்து அங்கே வந்து தேர்தல் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. 17 தேர்தல் இது வரைக்கும் அங்கே வந்து நடந்திருக்கு. அதில் காங்கிரஸ் 7 முறை வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதில் 1971 டு 1991 6 முறை தொடர்ச்சியாக காங்கிரஸ் அங்கே வந்து வெற்றி பெற்று இருக்குது. திமுக 5 முறையும், அதிமுக 2 முறையும், தமாக அதுக்கப்புறமாக ஒரு முறை சுயேட்சையும், தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சியை சார்ந்த ஒருவரும் ஒரு ஒரு முறை ஜெயிச்சிருக்கிறாங்க. 2019 அங்கே திமுக வெற்றி பெற்றது. அங்கே வந்து ரமேஷ் அவர்கள் தற்போதைய எம்பியாக இருக்கிறார். ஆனால் இந்த முறை திமுக அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு கடலூர் தொகுதியை ஒதுக்கியிருக்கிறாங்க. அவர் மீது வந்து ஒரு கொலை வழக்கு இருக்குது. ஸோ அதனால் கடலூர் நம்மளுக்கு வேணாம், கூட்டணி கட்சிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு திமுக முடிவு பண்ணி கடலூரை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்துருக்குறாங்க. கடலூரை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடலூர் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு திமுக கூட்டணியில். அங்கே விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுகிறார். விஷ்ணு பிரசாத் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போதைய ஆரணி தொகுதியினுடைய எம்பியாக இருக்கிறார். அவர் தான் இப்போ கடலூரில் போட்டியிட காங்கிரஸ் கட்சி வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருக்கு. அதே போல் பாஜக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கடலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு வந்து யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு கடலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கு தேமுதிகவின் சார்பில் சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மணிவாசகன் அவர்கள் போட்டியிடுகிறார்.
கடலூர் ஒவ்வொரு வேட்பாளராக அவங்களுடைய பலம் பலவீனம் பற்றி பார்க்கலாம். விஷ்ணு பிரசாத் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த கிருஷ்ணசாமி அவர்களுடைய மகன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இப்போ தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மைத்துனர். அவர் வந்து செய்யாறினுடைய எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். இப்போ ஆரணி எம்பியாக இருக்கிறார். இப்போ வந்து கடலூரில் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சியில் மிகுந்த செல்வாக்கு மிக்க நபர். பரம்பரையாக அவங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறாங்க. அவருடைய பலம் அப்படின்னு பார்த்தா திமுக கூட்டணியில் இருப்பது பலம். கடலூர் தொகுதிக்கு உட்பட்டு வர 6 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக அதன் வசம் வச்சிருக்கிறாங்க. அது அவங்களுடைய பலம். கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு, அதுக்கப்புறமாக இஸ்லாமியர்களுடைய ஓட்டுகள் அவங்களுக்கு பலம். இவர் வன்னியராக இருப்பதனால வன்னியர் சமூகத்தினுடைய ஒரு பகுதி ஓட்டு இவருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குது. பட்டியல் சமூகத்தினுடைய வாக்குகள் இவருக்கு கிடைப்பதற்கான அதீத வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தது வந்து ஸ்டார் கேண்டிடேட் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய தங்கர் பச்சான் அவர்கள். தங்கர் பச்சான் தமிழகம் அறிந்த ஒரு இயக்குனர். பாட்டாளி மக்கள் கட்சி நிறைய முறை வந்து கடலூரில் போட்டியிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுவரை ஒரு முறை கூட அவங்க அங்கே வந்து வெற்றி பெற்றதில்லை. பாட்டாளி அதாவது வன்னியர்கள் சமூகம் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தொகுதி வந்து கடலூர். இருந்தாலும் கூட அவங்க வந்து இதுவரை அங்கே வந்து வெற்றி பெற்றதில்லை. கடந்த முறையும் அவங்க கடலூரில் போட்டிட்டு இருந்தாங்க, ஆனால் வெற்றி பெறலை. இப்போ வந்து ஒரு அதிரடியாக தமிழகம் அறிந்த ஒரு நபரான தங்கர் பச்சான் அவர்களை களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மேடையில் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது மச்சானா பச்சானா அப்படின்னா நான் பச்சான் தான் சொல்லுவேன் அப்படின்னு பேசினார். அது வந்து ரீல்ஸ்லலாம் வைரலாக ஆகிட்டு இருக்கு. ஸோ பண்ருட்டினுடைய முந்திரி, பலாப்பழம் கடலூரில் ஒரு நல்ல அதிகமாக விளையக்கூடிய பொருட்களாக இருக்குது. ஸோ வன்னியர் சமூகத்தினுடைய ஒரு பெரும்பான்மையான வாக்குகள் தங்கர் பச்சானுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி அவர் ஒரு தமிழகம் முழுவதும் அறிந்த முகம் அப்படின்றதுனால அவருக்கான அறிமுகம், வேட்பாளர் அறிமுகம் அப்படின்றதில்ல, அது அவருக்கு ஒரு பலமாக இருக்கிறது. நிறைய நல்ல படங்களை அவர் வந்து இயக்கியிருக்கிறார். அழகி, பள்ளிக்கூடம், 9 ரூபாய் நோட்டு அப்படின்னு கிராமியம் சார்ந்த நிறைய படங்களை இயக்கியிருக்கிறார். அதற்காக பெயர் பெற்றவர். ஒரு நல்ல கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஃபைட்டை கொடுக்குற அளவுக்கு அவர் வந்து அங்கே வந்து கடுமையாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அதே போல் திமுக கூட்டணியில் வேல்முருகன் அவர்கள் இருக்கிறார், பண்ருட்டியினுடைய எம்எல்ஏ. அவர் வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் என்எல்சி, அந்த என்எல்சி வந்து கடலூர் மாவட்டத்தில் தான் வருது. அங்கே அதுதான் வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா கடலூரில் இருக்குது. இதை தாண்டி தேமுதிகவினுடைய வேட்பாளர் வந்து சிவக்கொழுந்து. அவர் வந்து பண்ருட்டியினுடைய எம்எல்ஏவாக இருந்தவர்.
விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான் வன்னிய சமூகமும் அதுக்கப்புறமாக பட்டியல் சமூகமும் ரெண்டு பேருமே வரவேற்ற ஒரு தலைவர், ரெண்டு பேருக்குமே ஆதரவாக இருந்த ஒரு தலைவர் வந்து விஜயகாந்த் அவர்கள் இப்போ மறைஞ்சிட்டார். அந்த சிம்பத்தி அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. வட மாவட்டங்களில் விஜயகாந்த் இருக்கும்போது தேமுதிக ஒரு வலுவான கட்சியாக தான் இருந்தது. ஸோ அந்த பலத்தை நம்பி அவங்க வந்து அங்கே வந்து களத்தில் நிற்கிறாங்க. அதற்கு அடுத்தது வந்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி 2016 முதல் முறையாக சீமான் அவர்கள் தேர்தல் களத்தில் நிற்கும் போது கடலூரில் தான் போட்டியிட்டார். ஸோ கடலூர் வட மாவட்டங்களை அவங்க ரொம்ப நம்புகிறாங்க. அங்கே கடல் தீபன் அப்படின்ற ஒரு மாவட்ட செயலாளர் நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கும் நெருக்கமாக இருந்தவர் அவர் இருந்தார். இப்போ அவர் மறைவு எழுதிட்டார். அவர் தான் எப்பயும் அங்கே இருந்தால் போட்டியிடுவார். கடந்த முறை 2019 நாம் தமிழர் கட்சி வந்து 34,000 வாக்குகளை எடுத்திருக்கிறாங்க. இப்போ அங்கே போட்டியிடக்கூடியவர் வந்து முன்னாள் தலைமை ஆசிரியர் மணிவாசகன் அவர்கள். அவரும் வந்து ஒரு 1 இயர் கேண்டிடேட் தான். ஸோ அவர் தான் அங்கே போட்டியிடுகிறார். நாம் தமிழர் வழக்கமாக வழங்கக்கூடிய வாக்குகளை கடலூரில் பெற்றிடும் அப்படின்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக ஓட்டு போட்டுருவாங்க. இப்போ அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் அப்படின்றது விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. திமுகவினுடைய பலம், விடுதலை சிறுத்தைகளினுடைய பலம், அதுக்கப்புறமாக வேல்முருகன் அவர்கள் இருப்பது போன்றவை விஷ்ணு பிரசாத்துக்கு ஆதரவாக இருக்கிறது. தேமுதிக கடலூருக்கு முன்னாடி இருந்த செல்வாக்கு தேமுதிகவுக்கு பங்கு இல்லை. அவர் பண்ருட்டியில் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். பட் வந்து இப்போதைக்கு போட்டி வந்து இரண்டாவது இடத்திற்காக அவங்க ரெண்டு பேரும் முந்தலாம். இவர் வந்து விஷ்ணு பிரசாத் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய ஓட் பேங்கை வந்து தக்க வச்சுருவாங்க. கடந்த முறை 34,000, 2021 ஒரு 60,000க்கும் கிட்ட வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த முறை ஒரு 1,00,000 ஓட்டுகளை தாண்டி அவங்க வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கடலூர் தொகுதி அங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய விஷ்ணு பிரசாத் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ கடலூர் தொகுதியில் நீங்கள் யார் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? வெற்றி பெற்று வரக்கூடிய எம்பிக்கு உங்களுடைய கோரிக்கைகள் என்ன? உங்களுடைய தொகுதியின் சார்ந்தோ அல்லது கடலூர் சார்ந்தோ கோரிக்கைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யார் வெற்றி பெற்று வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய saral Tuli சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.